திமுகவிற்கு ஆதரவாக இருக்கும் நடிகர் Sathyaraj தவெகவில் பதவி கேட்டிருப்பது திமுகவினரிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. தவெக தலைவர் Vijay தனது முதல் மாநாட்டில் பெரியாரின் கொள்கைகளை ஏற்பதாக அறிவித்தார். அதே நேரம் பெரியாரின் கடவுள் மறுப்பு கொள்கைகளை தங்களுடைய கட்சி ஏற்கவில்லை என்றும் கூறினார். இச்சூழலில்தான் திமுகவிற்கு ஆதரவாக தொடர்ந்து பேசி வரும் நடிகர் Sathyaraj Vijay யின் அரசியல் என்ட்ரி குறித்து பாசிட்டிவான கருத்துக்களை கூறியிருக்கிறார். இது தொடர்பாக நடிகர் Sathyaraj பேசுகையில், Vijay யை நான் சிறு வயதிலிருந்து பார்த்து வருகிறேன். இவ்வளவு தூரம் வந்து மேடையில் பேசுவார் என்று எதிர்பார்க்கவில்லை. மிகவும் தன்னம்பிக்கையுடன் பேசினார். எங்களுடைய கொள்கை தலைவர் பெரியார் என்று சொன்னதில் எங்களுக்கெல்லாம் மிகவும் மகிழ்ச்சி. தவெகவிலிருந்து அழைப்பு வந்தால் கொள்கை பரப்பு செயலாளர் பதவி கேட்பேன். நம்ம Vijay தான் அதெல்லாம் கேட்டால் கொடுப்பார் என்று கூறியிருக்கிறார். தொடர்ந்து பேசிய நடிகர் Sathyaraj, செந்தூர பாண்டியன் படத்திற்கு முன்பு இருந்தே Vijay யை எனக்கு நன்றாக தெரியும். அவரது வீட்டில்தான் பல படங்களின் ஷூட்டிங் நடந்திருக்கிறது. அப்போது நிறைய முறை Vijay யை பார்த்திருக்கிறேன், பேசியும் இருக்கிறேன் என்று கூறியிருக்கிறார். முன்னதாக தன்னுடைய முதல் அரசியல் மாநாட்டில் பாஜக தன்னுடைய கொள்கை எதிரி என்றும் திமுக தன்னுடைய அரசியல் எதிரி என்றும் Vijay அறிவித்திருந்தார். இச்சூழலில் Sathyaraj தவெகவிற்கு ஆதரவாக பேசியிருப்பது திமுகவினரிடையே கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கிறது.